உலகெங்கிலும் வாழும் டிஎன்டிவி பொலிட் ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இலங்கையில் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான அதிபர் தேர்தல் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இறுதியாக அதிபர் தேர்தல் நடைபெற்றது. அதில் கோட்டபய ராஜபக்ச அந்த ராஜபக்சாவின் குடும்பத்தினர் வந்து வெற்றி பெற்றிருந்தார்கள். அதற்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஏற்பட்ட மிகப்பெரிய ஒரு பொருளாதார சரிவு, உள்நாட்டு கலவரம் காரணமாக, பேரெழுச்சி காரணமாக கோத்தபய ராஜபக்ஷ அவனுடைய குடும்பமே அங்கே இருந்து தப்பி வெளிநாடுகளுக்கு ஓட வேண்டியதாக ஆயிற்று. அப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா அந்த பதவியை யாருக்கு கொடுத்துட்டு போனாங்க அப்படின்னா ராஜபக்ஷ குடும்பத்தினர், குறிப்பாக கோத்தபய ராஜபக்ஷ என்ன செஞ்சார்னா அவர்களுடைய ஆதரவாளர்களை வைத்து ரணில் விக்ரமசிங்கேவுக்கு அந்த பதவியை பெற்று ரணில் விக்ரமசிங்கேவை அதிபராக்கி விட்டார்கள். அதாவது வந்து ராஜபக்ஷ குடும்பத்தினுடைய எம் எம்பிக்களை வைத்து, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் வைத்து ஒரு ஆதரவு கொடுத்து ரணில் விக்ரமசிங்கே வந்து அதிபராகிவிட்டார். ஆக ரணில் விக்ரமசிங்கே தேர்தல் மூலமாக அதிபரானவர் அல்ல அப்படிங்கிறது நமக்கு புரியுது. எனவே இந்த கட்டத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு தற்பொழுது ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகான தேர்தல் வர வரக்கூடிய இந்த மாதம் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி வாக்குப்பதிவு நடக்குது. இன்று நாலாம் தேதி அஞ்சல் மூலமாக தபால் வாக்குகள் என்று சொல்லக்கூடிய அஞ்சல் மூல மூலமாக வாக்குகள் வந்து அளிக்கக்கூடிய பணி இன்று தொடங்கி இருக்கிறது. இந்த நிலையில தான் நமக்கு தெரியும், இந்துமா பெருங்கடலில் வந்து மிகப்பெரிய ஒரு சதுரங்க பலகையாக இருக்கக்கூடிய இலங்கையில் நடைபெறக்கூடிய தேர்தல் என்பது வெறுமனே அந்த நாட்டிற்கு உள்நாட்டிற்கான தேர்தல் அல்ல, வெறுமனே அதிபருக்கு தேர்தல் அல்ல, இன்று அதிபர் தேர்தல் அல்ல. அவ்வாறு அதை பார்க்கக்கூடாது என்பதுதான் அரசியல் அறிவு கொண்டவர்கள் நாம் அந்த அடிப்படையில் தான் அதை பார்க்க வேண்டும். என்ன காரணம்னா அது வந்து பார்த்திங்கன்னா இந்துமா கடலில், இந்திய இந்திய பெருங்கடலில், குமரி க கடலில் வந்து மிகப்பெரிய ஒரு அரசியல் சதுரங்க பலகை. அதில் வைத்து தான் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒட்டுமொத்தமாக சீன அரசியலும் அமெரிக்க அரசியலும் ஆஸ்திரேலிய அரசியலும் அதே போல் மேற்குலக நாடுகளுடைய அரசியலெல்லாம் தீர்மானிக்கப்படுகிறது அப்படிங்கிறத பார்க்கணும். எனவே தான் அந்த இடம் வந்து ஒரு மிகவும் வந்து ஜியோ பாலிட்டிக்ஸ் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள், புவி அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த இடமாக இருக்கக்கூடியது இலங்கை. இதன் காரணமாகத்தான் ஒரு காலத்தில் திரிகோணமலையில் தங்களுடைய இராணுவ தளத்தை அமைக்க வேண்டும் என்று அமெரிக்கா கூறிய போது அப்பொழுது இந்தியாவினுடைய பிரதமராக இருந்த இந்திரா காந்தி அதை மறுத்து அதற்கு மாறாக என்ன செஞ்சாங்கன்னா, அங்கே ஏற்கனவே நீங்கள் வந்து ஆயுத போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த விடுதலை இயக்கங்களுக்கெல்லாம், குறிப்பாக விடுதலை புலிகள் இயக்கத்தை எல்லாம் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஊக்கம் கொடுத்து, ஆயுதம் கொடுத்து, பயிற்சி கொடுத்து அப்பொழுது போராட வைத்தார்கள். என்ன காரணம்னா, அங்கே இலங்கைக்குள் வந்து அமெரிக்கா இந்தியாவினுடைய காலடியில் வந்து அமர்ந்து விட்டால் இந்தியாவிற்கு தலைவலி என்று அந்த இடத்தையே வந்து அனுமதிக்காமல் இருந்தாங்க. அதற்கு பிறகு அந்த வ வடகிழக்கு பகுதிகளில் மிகப்பெரிய ஒரு தனி ஒரு நாடு, தனி ஈழமே அமைத்த தலைவர், மேதகு தலைவர் அவர்கள் என்ன செஞ்சார்னு வந்து பார்த்திங்கன்னா அதற்கு பிறகும் அங்கே அமெரிக்கா கேட்டபோது கூட அவர் அனுமதிக்கல. அதன் பிறகு அமெரிக்காவும் அதே போல் பிரிட்டனும் என்ன பண்ணாங்கன்னா, ஒரு மூவாயிரம் கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய டிகாகாக்சியோ என்கிற அந்த தீவு, அந்த தீவை போய் பிடிச்சிட்டு அங்கே போய் அவங்க பேஸ் அமைச்சிட்டாங்க. ஸோ அமெரிக்கா வந்து தன்னுடைய பேஸை வந்து திரிகோணமலையில் அமைக்க வேண்டியிருந்த அந்த இராணுவ தளத்தை அவங்க வந்து டிகாகாக்சியோ தீவில் அமைத்து கொண்டு அவர்கள் அங்கிருந்துக்கிட்டு பசிபிக் கடல், அதே போல் இந்துமா கடல் ஆகியவற்றையெல்லாம் அவர்கள் வந்து கண்காணிப்பதற்கு வசதியாக வைத்து கொண்டு விட்டார்கள். அப்போ பிரிட்டனும் அதே போல் அமெரிக்காவும் தற்பொழுது அங்கே டிகாகாக்சியோ தீவில் இங்கிருந்து நேர் தெற்கே இந்தியாவிலிருந்து கன்னியாகுமரியிலிருந்து இலங்கையிலிருந்து நேர் தெற்கே தங்களுடைய ப தளத்தை அமைத்திருக்கிறார்கள். இந்த நிலையில் இந்த வரலாற்று ரீதியாக முதன்முறையாக எங்குமே வெளியில் வந்து தன்னுடைய இராணுவ தளத்தை அமைக்காத சீன அரசு இங்கே வந்து பார்த்திங்கன்னா இலங்கையிலிருந்து நேர் மேற்காக டிகாகாக்சியா தீவுக்கும் அதே போல் நேர் டிகாகாக்சியா தீவிலிருந்து வடமேற்கிலும் இலங்கையிலிருந்து தென்மேற்கிலுமான ஆப்பிரிக்கா ஆப்பிரிக்க நாட்டினுடைய ஒரு இடத்துல வந்து அவங்களும் இப்போ வந்து தளம் அமைச்சிட்டாங்க. ஆக சீனா வந்து கிட்டத்தட்ட அங்கே தளம் அமைத்து விட்டது. அதுக்கு பிறகு இடையில வந்து பார்த்திங்கன்னா இந்த அரசியல் நகர்வுகளெல்லாம் நடந்து கொண்டிருந்த போது ராஜபக்ச குடும்பம் ஒட்டுமொத்தமாக சீனாவிற்கு வந்து அவர்கள் வந்து சீனாவின் பக்கம் முழுமையாக சாய்ந்து போனார்கள். ஏராளமான பில்லியன் டாலர் கணக்கில் லட்சக்கணக்கான கோடி ரூபாய் வந்து அவர்கள் கடன்களை வாங்கிவிட்டு திருப்பிச் செலுத்த முடியாத நிலையில் அம்பன் தோட்டா வந்து அம்பன் தோட்டா துறைமுகத்தை தொண்ணூற்றி ஒன்பது ஒன்பது ஆண்டு காலத்துக்கு விட்டுட்டாங்க. ராஜபக்ச கிரிக்கெட் ஸ்டேடியத்தை கொடுத்துட்டாங்க. இது மாதிரி பல இடங்களை வந்து தாரை வார்த்து கொடுத்து விட்டார்கள் ராஜபக்ச குடும்பத்தினர். ஒரு பெரிய சீரழிவு, பெரிய பேரழிவு, பொருளாதார சீரழிவு நடைபெற்ற நிலையில் இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் வருது. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா இலங்கையில் உள்ள மக்கள் தொகை அப்படின்னு வந்து பார்க்க போனால் இரண்டாயிரத்தி பத் பத்தொன்பது பிப்ரவரி எட்டு அந்த கணக்கின்படி இரண்டு கோடியே பத்து லட்சத்து பதினெட்டாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஒன்பது பேர் இருக்காங்க. இதில் பதிவு செய்த வாக்காளர்கள் அப்படின்னு வந்து பார்க்க போனால் ஒரு கோடியே அறுபத்தி இரண்டு லட்சத்து அறுபத்தி மூன்றாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஐந்து வாக்காளர்கள் இருக்காங்க. இப்போ இந்த நிலையில் தான் இப்போ வந்து வரக்கூடிய இருபத்தி ஒன்றாம் தேதி இந்த தேர்தல் நடைபெறுகிறது. ஈழத்து போரெல்லாம் நிறைவு பெற்று இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு, அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்கிற நடக்கக்கூடிய கா இதில் இன்னமும் ஈழத்தமிழர்களுக்கான ஒரு அவர்கள் எதிர்பார்க்கக்கூடிய, அவர்கள் ஏங்கி தவிக்கக்கூடிய, ஏங்கி நிற்கக்கூடிய ஒரு தீர்வும் கிடைக்கவில்லை என்றாலும் கூட இந்த ராஜபக்ச குடும்பம் வந்து அவர்களுக்கு சிங்கள மண்ணில் சிங்கள மக்களை பாடம் புக புகற்றிய புகட்டி புகட்டினார்கள் என்கிற அந்த ஆறுதலை தவிர நாம் இன்னும் வந்து பெரிதாக எதுவுமே தமிழர்களுக்கு அங்கு நடந்துவிடவில்லைன்னு பார்க்கிறோம். இந்த நிலையில் வரக்கூடிய அரசாங்கம் எப்படிப்பட்ட அரசாங்கம் இருக்க இருக்க வேண்டும், யாரை தேர்ந்தெடுக்க வேண்டும்? இப்போ வந்து தமிழர்களுக்கு இவர்களால் எந்த நன்மையும் ஏற்படாது என்று அறிந்த பின்னரும் ஆனால் வாக்களிக்கக்கூடிய தமிழர்கள் ஒன்று செய்ய முடியும் என்று இலங்கையினுடைய நாம் நம்முடைய நண்பர்களாக இருக்கக்கூடிய பத்திரிகை ஊடகவியலாளர்களும் தெரிவிக்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, யார் வரக்கூடாது என்பதை வந்து அதையாவது கொஞ்சம் தீர்மானித்து தமிழர்கள் களமிறங்கி இந்த இடத்துல ஒரு அரசியல் விளையாட்டு விளையாண்டு தான் ஆக வேண்டும் என்கிற பார்வையை அவங்க வைக்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரணில் விக்ரமசிங்கேவுடைய அரசாங்கம் ராஜபக்சவுடைய அவருடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அவருடைய ஆதரவின்படி தான் தற்பொழுது இந்த ஐந்தாண்டு கால ஆட்சி நிறைவு செய்திருக்கிறது. தற்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா களத்தில் யார் யாரெல்லாம் நிற்கிறாங்கன்னு வந்து பார்த்தா ரணில் விக்ரமசிங்கே மீண்டும் வந்து அதிபருக்கு போட்டியிடுறார். அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சஜித் பிரேமதாசா அவரும் இருக்கார். அதற்கு பிறகு அனுரகுமார திசநாயக, இந்த மூன்று பேர் இருக்காங்க. இதில் சஜித் பிரேமதாசா வந்து சமாஜ் ஜன பாலவேகயா அப்படிங்கிற கட்சியிலும், அனுகுமார திசாநாயக ஜ ஜேவிபின்னு சொல்லக்கூடிய தற்பொழுது என்பிபியாக இருக்கக்கூடிய அந்த கட்சியிலும் இருக்காங்க. இதில் திசநாயகா வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து இடதுசாரி கொள்கை கொண்டவர், சீன ஆதரவாளர் என்று வெளிப்படையாகவே கூறப்படுகிறது. ரணில் விக்ரமசிங்கே தொடக்க காலத்திலிருந்தே அமெரிக்க ஆதரவாளராக இருந்தார், ஆதரவாளராகத்தான் இருந்தார் என்பது தெரியும். அதே போல் ராஜபக்ச குடும்பம் சீன ஆதரவாளர்களாக இருந்தது. இப்போ நிலைமை எப்படி மாறி இருக்குன்னா, திசநாயகா வந்து உள்ளே வந்த காரணத்தினால தற்பொழுது அவர் சீனாவினுடைய ஆதரவாளராகவும், தற்பொழுது விக்ரமசிங்கே ராஜபக்சவனுடைய பின்புலத்தில் இருந்தாலும் கூட இப்போ தனிப்பட்ட முறையில் அவர் வந்து வலிமையாக நிற்க வேண்டும் என்றால் அவருக்கு அமெரிக்கா மீண்டும் கை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ இப்போ அமெரிக்காவா அல்லது சைனாவா, அமெரிக்காவா ரஷ்யாவா என்கிற அடிப்படையில் மீண்டும் அங்கே சதுரங்க பலகை தற்பொழுது புதிய ஆட்டத்திற்கு தயாராக இருக்கிறது. இந்த நிலையில் தான் இருபத்தி ஒன்றாம் தேதி இந்த தேர்தல் நடைபெறுகிறது. ஏற்கனவே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இடதுசாரி சீன ஆதரவாளராக கருதப்படக்கூடிய அனுரகுமார திசநாயகா இந்தியாவிற்கு வந்து வெளியுறவுத்துறை அமைச்சரெல்லாம் பார்த்துட்டு போனார், பேசிட்டு போனார். அப்பொழுது பரபரப்பாக பார்க்கப்பட்டது. எனவே அவர் இந்தியாவினுடைய ஆறுதலையும் அனுசரணையும் அவர் அப்பொழுதே பெற்றுக்கொண்டு விட்டார் என்கிற போல ஒரு பேச்செல்லாம் இருக்குது. இதுக்கிடையில் அவருக்கு சீனாவுக்கும் அவர் வந்து ஆதரவாக இருக்கிறார் என்பதை போல் இருக்கிறது. ஆனால் யார் அதிபர்களாக வந்தாலும் கூட இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பல பில்லியன் டாலர்கள் கடனாக, முப்பத்தி ஏழு பில்லியன் டாலர் நினைக்கிறேன் நான், ஒட்டுமொத்தமாக வெளிநாட்டுகளுக்கு கொடுக்க வேண்டிய கடன் இருக்குது. அதில் கிட்டத்தட்ட ஒரு இரண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் நீங்கள் கொடுக்க வேண்டாம்ப்பா, நீங்கள் முதல்ல இம்ப்ரூவ் ஆகி வாங்க அப்படின்ட்டு இந்தியா உள்ளிட்ட சில நாடுகள்லாம் அவர்களுக்கு கடன் திருப்பி செலுத்துவதற்கு அவகாசம் வழங்கியிருக்கக்கூடிய நிலை தான் இருக்குது. எனவே இலங்கை மீண்டெழ வேண்டிய மிகப்பெரிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதில் யார் அதிபராக வந்தாலும் இந்த பொருளாதார சவால்களை, பொருளாதாரத்தை சமாளித்தே ஆக வேண்டிய நிலையில் இருக்காங்க. எனவே இப்படிப்பட்ட நிலையில் வந்து தற்பொழுது யார் வருவார்கள்? இப்போ முன்னணியில் அதிகமாக பேசப்படக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா திசநாயகா வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்றும், அதே போல் சஜித் பிரேமதாசாவுக்கு வாய்ப்பு இருக்கிறது என்றும் கூறுகிறார்கள். அப்புறம் ரணிலுக்கு வந்து மூன்றாம் இடம் தான் இருப்பதை போன்ற இதுவரையிலும் ஒரு கட்டமைப்புகள் இருக்கிறது. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக நம்ம வந்து கஜேந்திரகுமார் போன்றவர்கள்லாம் என்ன பண்ணாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் என்ன ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்காங்கன்னா, தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அவர் வந்து நேற்று நேற்று மூன்றாம் தேதி நாடாளுமன்றத்தில் பேசும்போது, நாங்கள் இந்த தேர்தலை புறக்கணிக்கிறோம், எல்லா தமிழர்களுமே, எல்லா துறையில் கூடிய தமிழர்களுமே இந்த தபால் வாக்குகள் என்று இருக்கிறதுனால தபால் வாக்குகள் எடுக்கக்கூடிய அரசு தமிழ் ஊழியர்கள் எல்லாம் பணியாளர்கள் எல்லாம் இது தேர்தலை புறக்கணியுங்கள் என்பதாகவும், இந்த தேர்தலை வரும் வரக்கூடிய தேர்தலை புறக்கணிக்கப் போவதாகவும் அறிவிச்சிருக்காரு. ஸோ இது என்ன ஆகுது அப்படின்னா, இப்போ நம்ம வந்து அவங்க பேசிய உலகெங்கிலும் வாழக்கூடிய நம்முடைய தமிழ் சொந்தங்கள் சில பேரிடம் நாம் பேசிய போது என்ன சொல்கிறாங்கன்னா, இது இதெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் வந்து தேர்தலை புறக்கணிக்கிறோம்னு சொன்னால் பரவாயில்லைங்க, இன்றைக்கி அரசியல் ஆட்டம் வந்து வேறு மாதிரி மாறி இருக்குது, இது ஒரு சதுரங்க பலகை அரசியலாக இருக்குது, பன்னாட்டு அரசியலுக்கு போயிடுச்சு, ஈழத்தமிழர் விவகாரம் தற்பொழுது ஏதோ வந்து வடகிழக்கு பகுதிகள் சுருங்கி இருக்கவில்லை, உலக நாடுகளுக்கெல்லாம் பறந்து விரிந்து ஐநா மனித மனித உரிமைகள் ஆணையத்திலேயே உலக நாடுகளினுடைய பிரச்சனையாக தற்பொழுது மாறி இருக்கிறது, எல்லா நாடுகளும் இந்த பிரச்சனையை கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கின்றன. இந்த நேரத்தில் போய் நமக்கு இன்னும் தேர்தலை நாங்கள் இதை நிராகரிக்கிறோம், தேர்தலில் பங்கேற்க மாட்டோம் என்று சொல்வதெல்லாம் இது என்ன ஆகுன்னா பந்தை வந்து சிங்களர்கள் பக்கமே த தள்ளிவிடுவதைப் போலவும், தற்பொழுது இருக்கக்கூடிய நிலையில் என்ன ஆகுன்னா ராஜபக்ஷவும் அதே போல் வந்து ரணில் விக்ரமசிங்கவும் இணைந்து தேர்தலை சந்திக்க போகிறாங்க. கிராமப்புற வாக்குகள் எல்லாம் பெரும்பாலும் ராஜபக்ஷ வந்து அள்ளி வந்து ரணில் விக்ரமசிங்கவுக்கு கொடுத்துருவாரு. நகர்ப்புற வாக்குகளும் பிற வாக்குகளும் இயல்பாகவே வந்து விக்ரமசிங்கவுக்கு ரணிலுக்கு வந்துடும். எனவே அவர்கள் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மாறாக தமிழர்கள் பங்கேற்று தற்பொழுது ஒரு அரசியல் சதுரங்க நகர்வாக அனுரகுமார திசநாயகாவை வெற்றி பெற வைத்தால் தற்பொழுது அங்கே வந்து ஒரு ஸ்திரமற்ற ஒரு அரசியல் நிலை உருவாகும். இதை இதே ஒரு கருத்தை வந்து பார்த்திங்கன்னா நிறைய தேர்தலை பற்றி எழுதிய பல பன்னாட்டு ஊடகவியலாளர்களும் இதே கருத்து தான் சொல்கிறாங்க. ஒருவேளை திசநாயகா வந்து அங்கே பதவியேற்றால் இடதுசாரி கொள்கை கொண்டவராக இருக்கிறார். அவர் வந்து தனியார் மயமாக்குவதற்கு எதிர்ப்பாக இருக்கிறார். எனவே இடதுசாரி கொள்கை கம்யூனிச கொள்கையோடு இருக்க வரக்கூடியவர் பொருளாதார சீர்திருத்தத்தை உடனே செய்துவிட முடியாது என்கிற அடிப்படையில் ஒரு ஒரு ஸ்திரமற்ற ஒரு வலுவற்ற ஆட்சியாகத்தான் அது இருக்கும். எனவே இது வந்து பார்த்திங்கன்னா தமிழர்களுக்கு சாதகமாக இருக்கும். தமிழர்கள் தொடர்ந்து அரசியல் செய்து கொண்டு இருவரையுமே வந்து நம் அழுத்தங்களை கொடுத்து தமிழர்களுக்கான தீர்வுகளை நோக்கி சிங்கள அரசாங்கத்தை தள்ளுவதற்கு, சிங்கள அரசியல்வாதிகளை தள்ளுவதற்கு வாய்ப்பாக இருக்கும். எனவே இந்த தேர்தல் புறக்கணிப்பை கைவிட வேண்டும் என்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. தேர்தல் புறக்கணிப்பு என்பது க அவர்களுக்கு வந்து ஒரு ஒரு பாதகமாக இருந்தாலும் கூட தற்பொழுது இந்த அரசியல் விளையாட்டில் பங்கேற்றுக் கொள்ளாமல் த தனித்து நிற்பது அது வந்து நம்முடைய ஆற்றலை, நம்முடைய வாக்குகளை வீணாக்கக்கூடிய செயலாக இருக்கும் என்றும் ஒரு பார்வையில் பேசப்படுது. இருந்தாலும் கூட அங்கு இருக்கக்கூடிய கள நிலவரம், அங்கு இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களுக்குத்தான் தெரியும் என்றாலும் கூட நாம் இங்கிருந்து பார்க்கிற பார்வையில் இதை செய்யலாம் என்று தான் உலகெங்கிலும் இருக்கக்கூடிய தமிழர்கள் சொல்கிறாங்க. எனவே இருபத்தி ஒன்றாம் தேதி இந்த தேர்தல் முடிவுகள், தேர்தல் நடைபெற்று அதற்கு பிறகு முடிவுகள் வரும்போது திசநாயகவாக திசநாயகவா அல்லது சஜித் பிரேமதாசாவா அல்லது ரணில் விக்ரமசிங்கா அவரா மீண்டும் வந்து அங்கே வந்து ஆட்சியில் அமரப்போவது என்பது தெரிந்துவிடும். இருந்தாலும் தமிழர்களுடைய அவர்களுடைய பன்னெடுங்கால பிரச்சனைகளுக்கு தீர்வாக யார் வந்தாலும் அது உடனே கிடைத்து விடுமா என்கிற ஒரு கேள்விக்குறிதான் உலகெங்கிலும் இருக்கக்கூடிய தமிழர்களினுடைய மனதில் எழுந்து கொண்டே இருக்கிறது. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
டிஎன்டிவி தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.